இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரல் கட்டி கொண்டே வந்துட்டுது. வாகனத்தால் இப்போ இந்த பாலத்தில் நாங்கள் ஏறுறோம்.
மணல் மணல் போட்டு காற்று வந்து கழுவுறாங்க பெயிண்ட், பழைய பெயிண்ட்.
ஓ
ரெண்டா இதுக்கு மண்ணை போட்டுட்டு கம்ப்ரஸர்ல மண்ணை அடிச்சு தான் அந்த மண்ணால தான் பழைய
ஓ
இது ஒரு எடுக்கும், பெயிண்ட் எடுக்கணும்.
கரால க கழுவுறாங்க.
ஆ மண்ணால் கழுவப்படுது. ஓ ஓ ஓ இது வந்து பாலத்துக்கு கீழே. இதில் வந்து வாகனம் ஒவ்வொன்றும் போயிருக்க பெரிய சத்தமாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருந்து ரஜீவன். இன்றைக்கி நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சங்குப்பிட்டி பாலத்துக்கிட்ட நிற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோ வந்து சங்குப்பிட்டி பாலம் தான். இந்த சங்குப்பிட்டி பாலம் அப்படி என்று சொன்னால் இது ஒரு முக்கியமான பாலம். ஏன்னு சொன்னால் யாழ் குடாநாட்டை தரவழியாக இணைக்கிற ரெண்டு முக்கியமான பாதையில் இந்த பாதையும் மிக முக்கியமான பாதை. நீண்ட காலமாக இந்த பாலம் வந்து உடைஞ்ச நிலையில தான் இருந்தது. இப்போ நீண்ட காலம் என்று நான் சொல்கிறது இப்போ இல்லை, போர்க்காலத்தில் இந்த பாலம் உடைஞ்சு சிதைவடைஞ்சு கிடந்தது. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்று காலப்பகுதியில் வந்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இந்த பாதையை வந்து இந்த பாலத்தை வந்து நிர்மாணித்து அதை திறப்பு விழாவும் அவங்க செஞ்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த பாலம் என்ன நடந்ததுன்னு சொன்னால் இந்த பாலத்தின் கட்டுமானம் வந்து ஒரு சற்று வித்தியாசமான கட்டுமானமாக இருக்கும். இப்போ அந்த பாலத்தில் வந்து திருத்த வேலைகள் நடக்கிறபடியாக கிட்ட போக முடியல. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறபடியாக. இல்லாட்டி அந்த பாலத்தை கிட்ட கொண்டு போய் நான் உங்களுக்கு காட்டுவேன். அந்த பாலத்தில் நீங்கள் நடந்து போனாலோ வாகனத்தில் போனாலோ ஒரு வகையான ஒரு ஜம்பிங் என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால் அந்த கட்டுமானமே அப்படித்தான். அப்போ இந்த கட்டுமானங்கள் வந்து பாலத்துக்குரிய கட்டுமானம் இல்லை, இது மேம்பாலத்துக்குரிய கட்டுமானம். அதை மேம்பாலம் என்று சொன்னால் கீழே வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கிற செட்டப்புக்குரிய பாலம் தான் இது. கொழும்புல மேம்பாலத்துக்குரிய கட்டுமானத்துக்குரிய ஒரு நிறுவனத்திட்ட கொடுத்து தான் இந்த சங்குப்பிட்டி பாலத்தை வந்து அமைச்சிருந்தாங்க. அதனால் இந்த சம்பு சங்குப்பிட்டி பாலம் எப்படி என்று சொன்னால் இந்த உப்பு காற்று உப்பு நீர் பட்டு பல இடங்களில் இது உக்க வலிக்கிட்டது. எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் இது உக்கி இருக்குது. இந்த பாலத்தால் போக வேணாம், இது வந்து ஒரு டேஞ்சரான இடம் அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த பாலத்தை வந்து விமர்சனம் வந்து செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து அரசாங்கம் இந்த பாதையை வந்து இந்த பாலத்தை வந்து திருத்த வேலைகள் செய்து கொண்டு வராங்க. இன்றைக்கு இந்த இடத்தை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஏன் இந்த இடம் வந்து மிக முக்கியம் என்று நான் சொல்லியிருந்தேன் என்று சொன்னால், போர்க்கால சூழலில் இந்த பாதை வந்து மிக முக்கியமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் ஏ நைன் ரோட் வந்து பூட்டி இருந்த காலத்தில் இந்த பாதையை திறக்கிறதுக்கு அந்த நாளையில் இருந்த அரசாங்கம், அதாவது மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் எவ்வளோ முயற்சி செய்தும் இந்த பாதை வந்து திறக்க முடியலை. அதற்கு போரெல்லாம் முடிய விட்டு தான் இந்த பாதையை திறக்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்து வீடியோ பார்த்தா தான் விளங்கும். இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோலர் வச்சு இரவில் வந்து இந்த லைட்டுகள் வந்து சோலர் மூலமாக தான் எரியும். இப்படியே நீளத்துக்கு அந்த லைட்டுகள் வந்து இருக்குது. அப்படியே மேலே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே அந்த சோலர் லைட்டுகள் தான். இரவில் பார்க்க அழகாக இருக்கும். முதல்ல வந்து இதில் பாலம் மட்டும்தான் இருந்தது. இப்போ இதில் வந்து ஆட்கள் வந்து இருக்கிற மாதிரி ஒரு பார்க் மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சங்குப்பட்டி பாலத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு பார்க் மாதிரியே இந்த இடத்த வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதாவது பின்னேரத்தில் வந்து பிள்ளைகளோட வந்து நீங்கள் நேரத்தை செலவிடுறதுக்கு ஏற்ற மாதிரியும், அதே நேரத்தில் இதால் போகிற ஆட்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி இருந்துட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த இடத்த வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதில் விஆர் கேம், போட்டிங் என்றெல்லாம் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து கேட்டு பார்ப்போம். ஹாய்,
ஓ வணக்கம்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து என்னென்ன சர்வீஸ் இருக்குது?
இது போட்டிங் இருக்குது, போட்டிங் போகலாம்.
போட்டிங் போகிறதுன்னு சொன்னால் எவ்வளவு ஒரு ஆளுக்கு?
முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
எத்தனை பேர் ஒரு தடவைக்கு போகலாம்?
ரெண்டு பேரும் போகலாம், ஒரு ஆளும் போகலாம், பிரச்சனை இல்லை. ஒரு போட்டில் ஒன்பது பேர் போகலாம்.
ஒன்பது பேர் போகலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் முந்நூறுரூவா அப்படியா?
ஓ, ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா.
அப்போ ஒன்பது பேர் போகிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா ஒருக்கா வேணும்.
ஓ,
எத்தனை எவ்வளவு தூரம் கூட்டிக் கொண்டு போவீங்க?
அது வந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கேஜ் மாதிரி இருக்குது. நீங்கள் போகிறத பொறுத்து இருக்குது.
ஓகே, சொல்லுங்கள் பாப்போம் என்னென்ன பேக்கேஜுண்டு.
கொஞ்சம் தூரம்னு சொன்னால் அஞ்சூறுரூவா வரும்.
ம் அஞ்சூறுரூவா வரும்.
அப்படி எவ்வளோ தூரம் கடலில் போக போயினமெண்டதில் இருக்குது.
சும்மா இந்த இடத்த மட்டும் சுற்றி பார்க்குறதுன்னு சொன்னால்
ஓ, சங்குப்பிட்டி பாலத்துக்கு கீழே எல்லாம் கூட்டிகிட்டு போவோம், அப்படி சுற்றி பார்க்கலாம்.
கீழே எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க.
ம்.
சரி சரி சரி. இது வந்து போட்டிங். இப்போ இதை விட விஆர் கேம் அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
ஆ, விஆர்கே வேண்டாம் முந்நூறுரூவா வரும் ஒரு ஆள் விளையாடுறது.
முந்நூறுரூவா வரும் ஒரு ஆள் இது பண்ணுறதுக்கு.
ஓ, ஃபுல்லாக ஒரு கேம் விளையாட மட்டும் முடியும்.
அதை விட இப்போ உள்ளே போய் பார்க்குறதுக்கு ஏதாவது ஃபீ இருக்கா அல்லது?
இல்லை இல்லை, இங்கே ஏதாவது சாப்பாடு எடுத்துகிட்டு போனீங்கன்னு சொன்னால் டிக்கெட் இல்லை.
ஓகே, அதை வச்சு நாங்கள் வடிவாக சாப்பிடலாம். இப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் க்ரௌட் வந்து குறைவாக இருக்குது.
ஓ ஓ
அன்றைக்கு ஒரு நாள் பார்த்துருந்தேன், சரியான க்ரௌடாக இருந்தது. இப்போ எப்போ இப்போ க்ரௌட் வரும்?
சாட்டர்டே சண்டே ஃப்ரைடே எல்லாம் இதாக வரும், கூட கூட கூடவா இருக்கும்.
ஆக்கள் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும் சனி ஞாயிறில்.
சனி ஞாயிறுலலாம் கூட வருவீங்க.
சரி சரி. இப்போ நான் உள்ளுக்கு போகிறேன்னா டிக்கெட் எடுக்கணுமா?
இல்லை இல்லை, சரியா சரி அண்ணா, thank.
தேவையில்லை, நான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன், காசு கேட்க மாட்டீங்க தானே? Okay, thank you. ஆ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க, பெரிய ஆட்களுக்கு ஏற்ற மாதிரியும் செட் பண்ணியிருக்கிறாங்க. முந்தி வந்து இந்த இடம் இப்படி செட் பண்ணி இருக்கே இல்லை, இப்படி ஒரு பார்க்கே இந்த இடத்துல இருக்கே இல்லை. ஆனால் ஆட்கள் வரலாம். இதில் வந்து கல்லுகள் இருக்கும், ஆட்கள் வந்து இந்த ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு போவாங்க. அன்றைக்கும் ஒருக்கா பார்த்துருந்தேன் நான், இந்த கல்யாண வீடுகளுக்கு இந்த ஷூட்டிங் மிக்சிங்கள் எடுக்கிற ஆட்கள் அவை வந்து எடுத்துக்கொண்டு இருந்தவை.
பின்னேரத்தில் வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மா ஏற்ற மாதிரி ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. இதில் ஃபோட்டோக்களுக்கும் ஏற்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதுலேயும் வந்து ஒரு செட்டப் செஞ்சுருக்குறாங்க. ஆ இதில் ஹாப்பி பர்த்டே என்று ஃபோட்டோ இருக்குது. அப்படி என்று சொன்னால் இதில் நீங்கள் வந்து டீமாக வந்து இருந்து கேக்கை வந்து வச்சு வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செட்டப், ஒரு இயற்கையோடு சேர்ந்து நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இதை செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுதான் அவள் முதல்ல சொல்லியிருந்தா. அதாவது இதற்கு உள்ளுக்கு வாரத்துக்கு எந்த ஒரு ஃபீயும் பெருசாக தேவையில்லை. தங்கள்கிட்ட ஏதாவது வாங்கி ஏதாவது ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கி எடுத்தால் நார்மலாக இதை வந்து என்ன அது வந்து என்னென்னு சொன்னால் முக்கியமாக வந்து இதை வந்து பராமரிக்கிறாங்க தானே. அப்போ அதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு கட்டணத்தை கொடுக்கத்தானே வேணும். ஆ நான் நினைக்கிறேன் இந்த இதுதான் இந்த போட் தான் உள்ளே போகிறதுக்குரிய பேக்கேஜஸ் போல இருக்குது. இந்த பேக்கேஜை பற்றி தான் அவள் கதைச்சிருந்தவ. இங்கே ரெண்டு பார்த்தா பாலம் சும்மா அந்த மாதிரி தெரியுது. அந்த பாருங்க, அதில் வந்து பாலத்தில் வந்து திருத்த வேலைகள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இந்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலம் வந்து கரல் கட்டி இருக்குது. இந்த கரல் கட்டி இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அப்படி ஃபுல்லாக வந்து கரல் கட்டி தான் இருக்குது. அந்த கைப்பிடியிலிருந்து எல்லாமே கரல் கட்டி தான் இருக்குது. என்ன ஒரு ரெண்டு மூணு வருஷம் இப்படியே விட்டால் அந்த பாலம் அப்படியே ஆக இதாக போயிருக்கும்.
இந்த இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரல் கட்டி கொண்டே வந்துட்டுது.
முந்தி வந்து இன்டர்நெட்டில் ஒரு செய்தி ஒன்று பா படிச்சிருந்தேன். எப்படின்னு சொன்னால், இந்த பாலத்தில் இருக்கிற சில கேடர்களையும் வந்து ஆட்கள் களவாடி கொண்டு போயினோம், கலட்டி கொண்டு போயினோம் என்று சொல்லி கூட ஒரு செய்தி படிச்சிருந்தேன் நான். இந்த இதில் பாருங்க, எல்லா இடத்துலையுமே அந்த கரல் இருக்குது. இப்போ இந்த பாலத்தின் பயன்பாடு அப்படின்னு சொ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த பாலம் இருக்கிறபடியாக தான் மன்னாருக்கு ஈஸியாக போகக்கூடியதாக இருக்குது. இதில் முதலாவது. அதே நேரத்தில் ஏ நைன் ரோட்டால் வாரதாக இருந்தால் அப்படியே பரந்தன் அந்த பாதையால் வரணும். கிட்டத்தட்ட ஒரு சுத்து பாதை என்று சொல்லலாம். நேரமும் வந்து விரயமாகும், அதே நேரத்தில் கிலோமீட்டரும் வந்து கூட. இது நன்மை. தீமை அப்படி என்று சொல்லி பார்த்தா, இப்போ தென்னிலங்கையிலிருந்து வாராக்கள் அல்லது வேறு வவுனியாவிலேருந்து வாராக்கள் இந்த பாதையை பயன்படுத்திக்க இப்போ குறிக்கப்பட்ட நேரத்துக்கு பிறகு ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு பிறகு இந்த பாதையால் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாகனங்கள் பழுதாகிற பட்சத்தில் கண்டிப்பாக நடு ரோட்டில் தனியே காட்டுக்குள்ளே ஒரு வனாந்தர பகுதியில் மாட்டுப்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும். ஏனென்று சொன்னால் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்துக்கு பிறகு இதில் வாகன போக்குவரத்துகள் வந்து குறைவாக தான் இருக்கும். சில இடங்கள் அந்த பூநகரி பாதையை பாவிக்கக்குள்ள பிறந்த நாளை திரும்பினா அப்படியே நாங்கள் இங்கே வரலாம், பிரச்சனை இல்லை, ஈஸியாக வந்துடலாம், வெரி குயிக்காக வந்துடலாம். ஆனால் வாகனம் பழுதாகிற பட்சத்தில் உங்களுக்கு உதவிக்கு வந்து ஆட்கள் இருக்க மாட்டாங்க இந்த ரோட்டில். அதனால தான் ஒரு ஆறு மணிக்கு பிறகு பயணம் என்று சொன்னால் நீங்கள் ஏ நைன் ரோட்டை பாவிக்கிறது இலகுவாக இருக்கும். உண்மையாக பின்னேரத்தில் இந்த இடத்துல நிற்கிறது அந்த வியூ வந்து நல்லா இருக்குது. நல்ல சன்செட் பார்க்கலாம் நீங்கள்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் அந்த சோலரில் இருக்கிற லைட் தான் இருக்குது. இரவு நேரத்தில் வேறு எங்கேயாவது தூரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட்டும் இந்த பாலமும் ரொம்ப அழகாக இருக்கும். வாகனத்தால் இப்போ இந்த பாலத்தில் நாங்கள் ஏறுறோம். குறிக்கப்பட்ட இடத்தை தாண்டோன்னே ஏதோ ஒரு தகரத்துக்கு மேலே வாகனம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். பாருங்க, இந்த ரெண்டு சைட்லையும் வந்து இந்த திருத்த வேலைகள் நடந்துகிட்டு அதுக்கு தான் இப்படி எல்லாம் இந்த இரும்புகள் எல்லாம் வந்து இந்த கேடர்கள் எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த தகரம் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திருத்த வேலை செய்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதல்ல வந்து நிர்மாணித்தது வந்து ஆக்சஸ் இன்ஜினியரிங் என்ற ஒரு நிறுவனம் தான் இந்த பாலத்தை வந்து முதல் முதல்ல கட்டினது. அதுக்கு பிறகு எந்த நிறுவனம் இதை வந்து திருப்பி திருத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியல. அந்த அவங்க வந்து தங்குறதுக்குரிய அவங்களோட ஆஃபீஸ் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பாருங்க, இதில் கூட போட்டிருக்கு பாலம் வந்து பழுது பார்க்கப்படுகிறதுண்டு. இதில் நிற்கிற அந்த செக்யூரிட்டி ஐயா சொல்கிறார், உள்ள பார்க்கலாமாம் வேலை என்னென்ன முடிஞ்சிருக்குன்னு சொல்லி. ஆ கிட்ட வரைக்கும் போகலாமா? சேஃப் தானே? ஆ இது வரைக்கும் அந்த பழைய ஆளே நடந்து போகலாம். இதால் போகலாமா இல்லை இது கல்லுக்களால்?
தெரியாது.
சரி சரி. ஆ இதில் அவங்க வந்து வேலை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பலகைகளை எல்லாம் அடித்து வச்சிருக்கிறாங்க. ஆ அந்த பாருங்க, இதில் வந்து பழுது பார்க்குற வேலையிலெல்லாம் நடந்துருக்குது. பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க.
பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம்.
இது வந்து பாலத்துக்கு கீழே இதில் வந்து வாகனம் ஒவ்வொன்றும் போயிருக்க பெரிய சத்தமாக இருக்குது. இப்போ பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு திருப்பி. இந்த பாருங்க, ஒவ்வொரு வாகனமும் போயிருக்க ஏதோ தகரத்துக்கு மேலே போகிற மாதிரியே ஃபீலிங். அங்கே வரைக்கும் போகலாமா?
அது மாதிரி அடிச்சிருக்காங்க. நாங்கள் இந்த நடந்து கொண்டிருக்கோம்.
ஆ அங்கால போயிடலாம் அது ரைட், பயந்தான். பாருங்க,
என்ன கழுவுறாங்க?
வரேன். இதெல்லாம் என்ன ஐயா?
இது இது மணல், இது மணல் போட்டு
பழைய இதை கழுவுறதா?
ஓ
அதை காற்று வந்து கழுவுறாங்க. பெயிண்டில், பழைய பெயிண்டில்
என்னடா இருக்க மண்ணை போட்டுட்டு கம்ப்ரஸர்ல மண்ணை அடிச்சு தான் அந்த மண்ணால தான் பழைய
ஓ
எடுபடு எடுபடு பெயிண்ட் எடுபடுது.
கரால க கழுவுறாங்க.
ஆ, மண்ணால் கழுவப்படுது. ஓ ஓ ஓ ஓ சரி சரி.
இந்த மணல் அடிக்கிறாங்க.
ஆ, இந்த இது மணல் மூட்டை.
இதுக்கு போடுறாங்க, இதுக்கு போட்டுட்டு அது கொடுக்குறாங்க காற்று விட.
ஆ ரைட் ரைட். இப்போ நாங்கள் வீடுகளில் செய்கிற மாதிரி இப்படி கையால் எல்லாம் தேய்ச்சி கரலை பாலத்துக்கு எடுக்க இயலாது,
இந்த காற்று வருது, அதில் மணல் வருது.
மணல் வருது. ஆ, இது மணலுக்குரிய லைன் தான் இதா?
இது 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 வந்து காற்று வருது.
சரி சரி சரி. இதால் காற்று போகும். கம்ப்ரெஸரில் அடித்து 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 க க க்ளீன் பண்ணி போட்டு.
காட்டுறாங்க பெயிண்ட்.
ஓஹோஹோ,
பிறகு காற்று பிடிச்சி கழுவி பிறகு காற்று பிடிச்சி
திருப்பி பெயிண்ட். இப்போ எத்தனை தடவை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க நீங்கள் பார்த்தனீங்களா?
இதில் மூணு தடவை அடிக்கணும், ரெண்டு தடவை அடிக்கணும், அஞ்சு தடவை அடிக்கணுமா?
ஆ, மூணு கோட்டிங் அடிக்க வேணும். அஞ்சு தடவை அடிக்கணும். மூணு தடவை முடிஞ்சிருக்கு. ஓ, எவ்வளோ காலமாக இது வேலை நடந்துட்டு இருக்குது?
இப்போ இப்போ கடல் மழை நிலம் கொஞ்சம் விலக்கி போச்சு. ஒரு ஆறு ஏழு மாதம் போச்சு. மழை நிலம் மழை நிலம் கொஞ்சம் போயிட்டாங்க.
ஓ ஓ ஓ
இந்த கேடட் தான் மாற்றணும்னா அது ஆறு மாதம் இருக்கும்.
சிலது மாற்ற வேணும் தான் போல இருக்குது.
இந்த அங்கே மழை விட்டு போயிட்டு
ஆ, இதே மாதிரி இப்போ அங்காளி பக்கமும் வேலை நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி அங்காள சைடு.
அங்கே அங்கே அங்களும் பார்க்க போறீங்களா?
ஆ, இல்லை, அங்காள பார்க்க தேவையில்லை, போதும்.
அங்களும் பார்க்க போறீங்களா?
இதே மாதிரி தான் அங்காள இருக்குன்னு பார்க்க தேவையில்லை. சரி ஐயா, நீங்கள் என்ன நைட் ஃபுல்லாக இங்கே தான் நிற்பீங்களா?
ஓ, அவங்க வருவாங்க.
ஓ சரி சரி. நான் உண்மையாகவே இந்த பைப்பெல்லாம் ஏதோ கரண்ட் வயர் போகுதுன்னு தான் நினச்சேன். ஆனால் ஐயா சொன்ன மாதிரி அந்த மேலே இருக்கிற மூடைக்குள்ள இருக்கிற மண்ணை இதுக்குள்ளே கொட்டிட்டு மண் வந்து இந்த லைனுக்குள்ளால போகுதாம். பிறகு அதில் வந்து காற்று போகுது. அப்போ இந்த மண்ணை வச்சு தான் அந்த பெரிய கேடர்களை வந்து க்ளீன் பண்ணுறாங்க.
இது இந்த இதுக்கு காற்று நிரம்பி இல்லை இல்லை இது ரெண்டு காற்று ரெண்டு அது அது கரண்ட் இருக்குது.
இது இந்த பெருசு இது என்ன? இது ஜென்ரேட்டர் எதுமா? அப்போ காற்று. ஓஹோஹோ.
அது அங்கேருந்து கரண்ட் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ஆ சரி சரி. இப்போ இது வேலை செய்ய பெரிய சத்தமாக இருக்குமாக்கம்மா?
ட்ரெயினு பெரிய சத்தம் பார்த்தேன்.
பெரிய சத்தம். ஓ,
இதுக்குள்ளார காற்று வந்து ஃபுல்லாகிட்டு அங்கே லோட் ஆகிதாங்க.
அங்கே லோட் ஆகி போகுது. சரி சரி. பாருங்க, உலகத்தில் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய எவ்வளோ விஷயம் இருக்குது. நாங்கள் ஏதோ பாலத்தை திருத்துறாங்கன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டோம்.
அந்த கரண்ட் அந்த வருங்க. அதை அந்த அந்த லைட் இன்ஜின் அங்கே கரண்டால அதில் வருது.
ஆ சரி சரி சரி.
அந்த வரும் இந்த இதுக்குள்ளார தான் வருவாங்க. இன்ஜின் வந்து அதான் கரண்ட் இது பண்ணி தான் அங்கே பெயிண்டுகள் கலந்து பெயிண்ட் கலந்து அடிக்கிறாங்க.
ஆ சரி சரி சரி. பெரிய வேலைப்பாடு தான்
இல்லை தண்ணி இல்லை மாற்றணும்னு சொன்னாங்க. அதை விட்டு போயிட்டாங்க.
இதெல்லாம். ஆக உக்கி போயிட்டுது. சரி சரி.
கஷ்டமான வேலை தான். இந்த இதெல்லாம் கழிப்பட்ட மணல் படித்து கழுவிப்பட்ட மண்ணை தான் இந்த மண் கொண்டு போடுறாங்க.
இது எப்படி?
இந்த அங்கே போ நல்ல மணல் வந்து இருக்கு.
ஆ
இப்போ அதெல்லாம் கழுவிப்பட்ட மண் தான் கொண்டு போடுறோம். கழிப்பட்டது கழுவிப்பட்ட மண் பெயிண்ட் ரோடு
ஆ சரி சரி சரி. ஓ ஓ ஓ
இது கழிப்பட்ட மண், அங்கே கழுவிப்பட்ட மண்.
ஆ, அது பாவிச்சு முடிஞ்சப்போ அதான் அள்ளி அள்ளி கொண்டு வந்து இதில் கொட்டி இருக்கிறாங்க. ஓ ஓ ஓ.
கஷ்டமான வேலை தான்.
இது கரல் வந்து கொட்டி இருக்குது ஆக்கமா.
ம்
ம் இவ்வளோ கரல் இருந்திருக்குது.
ம் காலை ஏழரைக்கு வந்தால் இப்போ தான் போகிறாங்க.
ஓ
கஷ்டமாக வேலை தான்.
ஓகே நண்பர்களே, அதாவது சங்குப்பிட்டி பாலம் வந்து பழுதடைஞ்சிருக்கு, கரல் கட்டியிருக்கு, திருத்த வேணும்னு சொல்லி நீண்ட காலமாக இந்த இணையதளங்களில் செய்தி ஊடகங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் பார்த்துருந்தேன். நான் இன்றைக்கு இந்த சங்குப்பிட்டி பாலம் திருத்துறதை வந்து நான் ஏற்கனவே அறிஞ்சிருந்தேன். நான் அது எப்படி போகுதுன்னு பார்க்கத்தான், அந்த திருத்த வேலைகள் எப்படி நடக்குதுன்னு பார்க்கத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்திருந்தேன். நான் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.